ஜம்மு காஷ்மீரில் சட்டசபை தேர்தலுக்கான எக்ஸிட் போல் முடிவுகள். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடந்து முடிந்த சட்டசபை தேர்தல் முடிவுகள் வரும் 8ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. எக்ஸிட் போல் முடிவுகள் பல ஊடகங்களில் வெளியாகி வரும் நிலையில் பாஜக எதிர்பார்த்த எண்ணிக்கையை எட்டவில்லை என்பது தெளிவாகிறது. பாஜகவின் நயா காஷ்மீர் கோஷம் மக்கள் மத்தியில் எதிர்பார்த்த பலனை பெறவில்லை. மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் காங்கிரஸ் கூட்டணி 38 முதல் 45 இடங்களில் வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. பாஜக 25 முதல் 32 இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்றும் மெகபூபா முப்தியின் கட்சி 5 முதல் 9 இடங்களை கைப்பற்றும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே ஜம்மு காஷ்மீரில் பாஜக ஆட்சி அமைப்பது கடினம் என்று தெரிகிறது. காங்கிரஸ் தேசிய மாநாடு கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளது. மேலும் எக்ஸிட் போல் முடிவுகள் பாஜக 30 தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கூறுகின்றன. சட்டப்பிரிவு 370 ரத்து செய்யப்பட்ட பிறகு மத்திய பாஜக அரசு நயா காஷ்மீர் உருவாக்குவதாக கூறியது. ஆனால் இந்த முழக்கம் வாக்குகளாக மாறவில்லை. சையத் அல்தாப் புகாரியின் அப்னி கட்சி மற்றும் சஜ்ஜாத் லோனின் மக்கள் மாநாட்டு கட்சியுடன் கூட்டணி அமைத்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பாஜக வெற்றி பெறவில்லை. சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு காஷ்மீரில் பாஜக தோல்வியை ஒப்புக்கொண்டதாக பலர் கருதுகின்றனர். ஆகஸ்ட் 2019 சட்டப்பிரிவு 360 ரத்து செய்த மத்திய அரசு வகுப்புவாத அச்சத்தை தணிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆகையால் எக்ஸிட் போல் முடிவுகளின்படி ஆக்சிஸ் my India நடத்திய கருத்து கணிப்பில் பாஜக 24 முதல் 34 இடங்களையும் காங்கிரஸ் நேஷனல் கான்ஃபரன்ஸ் கூட்டணிக்கு 35 முதல் 45 இடங்களும் கிடைக்கும் என்று கணித்துள்ளது. இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பின்படி பாஜகவுக்கு 27 முதல் 32 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 40 முதல் 48 இடங்களும் கிடைக்கும். டைனிக் பாஸ்கரின் ஆய்வின்படி பாஜகவுக்கு 20 முதல் 25 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 35 முதல் 40 இடங்களும் மக்கள் ஜனநாயக கட்சிக்கு 4 முதல் 7 இடங்களும் கிடைக்கும் என கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.